வரும் சுருளை முக்கத்தி முக்கோடி தேவாதர்கள் சாம்பிராணி வாசங்கம் சம்பங்கி கொடையெடுத்து சாமிகளுக்கு எடுங்க ஆலாத்தி. ஜெயமங்களம் நித்த சுகமங்களம். கையிலே காகிதங்கள், காதிலே துளசி மணி, காவேரி ஆத்திலே தீர்த்தம் கொண்டு திருச்செந்தூர் கோட்டையிலே சிரித்து விளையாடையிலே சங்கீதம் பாடவா சதுராடவா ஜெயமங்களம் நித்த சுகமங்களம். தன்னானே நானே நானே நானே.
மைக் கொண்டு வா சந்தோஷ். சந்தோஷ், மைக் கொண்டு வா.
செய்தார் தானே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நானண்ணா.
நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நானண்ணா.
நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா.
நீ மண்ணுக்கு நீ மண்டியிட்டு வந்தவாரோ நாக மக்கள் வருவான்னு இன்னைக்கு கருப்பு மத்து பாரு கட்டழகோ மக்கள் எல்லாம் இன்னைக்கு மண்டியிட்டு வருகிறமே. ஏ, நீ கல்லுக்கு வரையிலேயே நீ காரகமே உயிர் கொடுத்து நாக கண்டுள்ள கற்பன்னு இன்னைக்கு நாங்க கண் முழிச்சு பாக்குறோமே. இன்னைக்கு நீ கண்ண தோறந்து வாரு. இன்னைக்கு கோடி மக்கள் உம்பாதம், கோடி மக்கள் உம்பாதம், உம்பாதம் சரணடைஞ்சு என் ஆத்தா ஈஸ்வரியே, எனக்கு அதிகால உள்ளையும் ஏன போறதுக்கு அறப்பதும்பே எனக்கு பொழுதோட சீரியும்பே உன்னை சீரி வைக்க நேரத்தில் உனக்கு எத்தனை நேரம் மக்கள் எதிர்காலம் பார்க்கறையோ. ஏய், நீ ஆயிரம் கண்ணுடையா, நீ அதிர்காலம் ஜீவிலே நீ கோடி கண்ணுடையா, நீ கோபாந்தோ தெய்வம் போ, நீ எல்லாமே தெய்வம் என்ன உங்க அண்ணன் நேரத்தில் அரிராமன் சரணடைஞ்சோ. டேய், அண்ணன் வலது காலட்டி வச்சு இன்னைக்கு வால் குதிரை சீர் போட்டா.
டேய், அவன் கந்து குதிரையிலே இன்னைக்கு காலையிலே, இன்னைக்கு முறமறக்கு தீரி வச்சு, ஏய், பொறுத்து, கீழே, கீழே. டேய், கொல்லு மரத்துமுக்கு, கோலம் தலையோ. ஏய், அவன் கொல்லு குதிரையும்போ, அவன் முடிவனுக்கு தீரியும்போ. டேய், அவனுக்கு கொண்டு வந்து அவனுக்கு போட்டு, அவன் சிரிச்சு விளையாட்டாரோ, சிரிச்சு விளையாட்டு. சாமி, வலது காலத்தில் வச்சு, சாமி, வலது இருந்தோ. ஏய், கல்லுமலை போல. ஏய், காலுக்கு இறங்குகளே, கதைகளா பூமியிலே, உனக்கு தேய்மலை இருக்கிற நீ தேவராக முளையும்போ. ஏய், நீ எட்டி குதி குதிடோ, நீ எவ்வளவு போயிட்டு நீ அள்ளி குதி குதிடா, ரோபா. ஏய், ஏழு மலை விட்டு, கருப்பாறை எட்டி குதி குதிக்கோ.
சாமி, ஹலோ. சாமி, உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது சாமி. நீங்க வார்த்தை சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். நாங்க ஏதோ குழந்தை போல உங்களை அணைக்கிறோம். உங்களுக்கு என்ன குத்தம் குறை இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க சாமி.
இங்கு வாங்க நஞ்சம் என்ன? முந்தி முந்தி நாயகரே, முருகோக்கா அரஸ்வதியே. ஏ, நான் கந்தருக்கு முன்பு வந்தோ என்ற கட்சிக்கார மாதிரி முன்னவா. ஏ, நீ ஏர்வாடிக்கு மேல என் கருப்பாணி ஏறாத கோட்டையிலே.
அரகரா, அரகரா, அரகரா.
ஏ, நீ மண்ணு மலைக்கு மேல எங்க கருப்பா நீ மனசு போல தூங்கியடோ.
அரகரா, அரகரா, அரகரா.
பாபாடி சொலையிலே நீ பத்திரமா பாக்க பாதுகாக்க வேண்டியடோ.
அரகரா, அரகரா, அரகரா.
ஏ, நீ தோரண கண்ணு விட்டு எங்க கருப்பா தோரமண்ணா நீ இறங்கு, தோரமண்ணா நீ இறங்கு.
அரகரா, அரகரா, அரகரா.
ஏ, நீ மாலிக்குள்ள வந்து சேரு, ஓட்ட தேடி நீ வாங்கு.
அரகரா, அரகரா, அரகரா.
ஏ, நீ ஒரு காலம் மண்டியிட்டு.
எல்லாரும் அரோகரா, ஒரே பாட்டு.
ஒரே பாட்டு.
அப்படியே ஆட்டம்.
கடைசி பாட்டு.
நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நானண்ணா.
நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நானண்ணா.
தாவடம் தந்தன்னை விடம்மா அட சாமி சண்முக சதிகாரன் நானடி, அந்த சாமி சண்முக வேலன் நானடி.
நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நானண்ணா.
அரோகரா வேடனாக நானும் வந்தேனே, அடி வள்ளி மானே, அடி புள்ளி மானே, உன்னை வேண்டியே நானும் நின்றேனே.
நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நானண்ணா.
அரோகரா வேடனாக நானும் வந்தேனே, அடி வள்ளி மானே, அடி புள்ளி மானே, உன்னை வேண்டியே நானும் நின்றேனே.
நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நானண்ணா.
அரோகரா வேங்கை மரமாக நின்றேனே, அடி வள்ளி மானே, அடி புள்ளி மானே, உன்னை வேண்டியே நானும் வந்தேனே.
நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நானண்ணா.
அரோகரா வளைய சட்டி ரூபம் கொண்டேனே, அடி வள்ளி மானே, அடி புள்ளி மானே, உன்னை தூக்கியே போக வந்தேனே.
தான நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நானண்ணா.
அரோகரா பண்டார கிழவனாகவே அட நானும் வந்தேனே, அடி வள்ளி மானே உன்னை நாடியே நானும் நின்றேனே.
தான நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நானண்ணா.
அரோகரா தானும் நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நானண்ணா.
தான நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நானண்ணா.
தாந்தைய தகதையதோம் திகதையதோம் தாராதைய தையத்தோம்
தகதையதோம் தேதையதோம் தாராதைய தையத்தோம் தை.
லைன் வாலி ஓட்டலாம்.
ஹரி ஓம், ஹரி ஓம்,
கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க.
ஹரி ஓம். இப்பொழுது சிறப்பான அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சமயம் பெரியவர்களும் தாய்மார்களும் திரளாக வந்திருந்து அந்த அன்னதான நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாம் லைவ் பார்த்துட்டாங்க, வாங்க போலாம்.
இதுவரை சிறப்பாக கும்மியடித்த இந்த
தினைப்புனம் வள்ளி கும்மியாட்ட குழு.
திரைப்படம் அவங்க கும்மியாட்ட நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி நன்றி
நன்றி நன்றி.
நன்றி ஐயா.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல் இருந்த குமரா, எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் எனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாலோ முருகேசன் என்ற அரசே. தாரமாக மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற அருகே. ஆளாளம் உண்டோ மகனாகி வந்து அடியாதமக்கும் உதவி. பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயணஞ்செழுத்தை மறவே. ஆளாட வள்ளி தடநாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, வேளாளம் வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த அருகே. வெற்றிவேல் முருகனுக்கு காரண பொருளே வாழி, கடாச்சந்தம் தருவாய் வாழி, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியில் கிரியோன் வாழி, பாடினோர்க்கும் வாழி, ஆடினோர்க்கும் வாழி, பார்த்தோர்க்கும் வாழி, கேட்டோர்க்கும் வாழி, பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு அரகர அரகர அரோகரா.
காரண பொருளே வாழி, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியில் கிரியோன் வாழி, பாடினோர்க்கும் வாழி, ஆடினோர்க்கும் வாழி, பார்த்தோர்க்கும் வாழி, கேட்டோர்க்கும் வாழி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு அரகர அரகரோ.
அரோகரா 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 அரோகரா.
இதுகாலம் இந்த இனிய விழாவிலே எங்களை எல்லாம் அழைத்து வந்து ஒரு சிறப்பான கலை நிகழ்ச்சி அமைத்துக் கொடுத்த கோயில் நிர்வாகத்தினருக்கும் மற்றும் அவரோடு இணைந்து நற்பணிகளை செய்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் எங்களுடைய தினைப்புலம் வள்ளி குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இதுபோல வருட வருடம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் பூசாரி அவர்களுக்கும் மற்றும் அவரோடு இணைந்த அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அடுத்தபடியாக நமது பூவண்டாபாளையம் வள்ளி கும்மியாட்ட கலைக்குழு ஸ்ரீ செல்வ விநாயகர் உழவர் வள்ளி கும்மியாட்ட குழுவின் அற்புதமான வள்ளி கும்மியாட்டம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் இந்த கும்மியாட்டத்தை கண்டு ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாப்பிட்றோம், சாப்பிட்டு வந்து பாடுங்க, ஆடுங்க. நன்றி, வணக்கம்.
ஹரி ஓம். நாளை காலை 10 மணி அளவிலே கணபதி ஹோமமும் அதையடுத்து சிறப்பு அலங்கார பூஜையும் அன்னதானமும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் உணவு உறுப்பு, பொருள் உறுப்பு, அனைத்து அன்னதானத்திற்கு அனைத்து பொருள்களும் கொடுத்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக செல்வநாயகர் உழவர் திருவிழா இப்போது நடைபெறுகிறது.
அரகர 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 அரகர.
அது சமயம் அனைத்து பெருமக்களும்.
இன்னும் மாறிக்கோணும். இந்த எல்லை கருப்பராய சாமி அவர்கள் கோயிலிலே விளையாட்டம் ஆடினதினாலே அவர் தீர்க்காசி தீர்க்காசி இன்னும் இரணியமா வளரணும். அரகர அரகர அரகரோ.
அடுத்ததாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் அனைத்து பெருமக்களும் திரளாக வந்திருந்து அந்த அன்னதான நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.